நமஸ்காரம். கையை பிடித்து கொண்டு கெஞ்சி கேட்டார். கண்டிப்பாக அவர் கேட்டதை செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்ய முடியவில்லை. அல்லது காலை பிடித்து கொண்டு கெஞ்சி கேட்டார், என்னால் தட்ட முடியவில்லை, அதனால் அவர் கேட்டதை செய்து கொடுத்தேன். இந்த ரெண்டும் உலக ரீதியாக காதில் விழும். கையை பிடித்து கொண்டு கேட்டால் நட்பு பாவத்தில் கேட்கிறார், செய்யலாம், செய்ய முடியாவிட்டால் விட்டுவிடலாம். ஆனால் ஒருத்தருடைய காலை பிடித்து கொண்டு கேட்டால் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி காலை கெட்டியாக பிடித்து கொண்டு எனக்கு இதை நீங்கள் செய்து கொடுத்தே ஆக வேண்டும் கேட்டால் மறுப்பது ரொம்ப கடினம். அனதிக்கிரமணீயம் ஹி சரணகிரகணம்னு சொல்லுவார்கள். காலை பிடித்து கேட்டாலே உதறுவது கடினம். இது நம் விஷயங்களில் கூறினேன். இது ரொம்ப உயர்ந்த விஷயத்திலும் உண்மையாகிறது. ஸ்ரீரங்கத்தில் ஒரு முறை நம்பெருமாள் ரங்கநாத பெருமாள் ஒரு மண்டபத்தில் இருக்கிறார். இதெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னே கிட்டத்தட்ட ராமானுஜர் வாழ்ந்த காலம். அப்போது அருகிலே கையில் திதண்டத்தை ஏந்தி கொண்டு காஷாய உடையோடு ராமானுஜரும் இருக்கிறார். அங்கு வந்த பலரும் ரங்கநாதரை கும்பிட்டார்களோ இல்லையோ, வணங்கினார்களோ இல்லையோ, ராமானுஜரை வணங்கினார்கள். கொஞ்ச நேரத்தில் அன்று ஆண்டு வந்த அரசன் அங்கு வந்தார். அவர் இந்த காட்சியை கண்டார். அவருக்கு வியப்பு, பெருமானே இருக்கிறார், ஆனால் அவரை விடுத்து ஏன் எல்லாரும் ராமானுஜரை வணங்குகிறார்கள்? அரசனுக்கு புரியவில்லை. சரி, அவரையே கேட்டு விடுவோம். அவரும் போய் ராமானுஜரை வணங்கினார். வணங்கி அவரை பார்த்து கேட்கிறார், எப்படி எல்லாரும் பெருமாளை விட்டு விட்டு உம்மையே வணங்குகிறார்களே, இதற்கு என்ன பொருள், எதனால் அப்படி செய்கிறார்கள் என்றார். ராமானுஜர் புன்சிரிப்போடு, ரொம்ப எளிது, பெருமானை நேனே வணங்கினால் அவருடைய கையை பற்றி கொண்டு எனக்கு இதை கொடு என்று கேட்கிறா போலே. அவர் செய்யலாம், செய்யாமலும் போகலாம்.
ஆனால் ஏன் என்னிடத்தில் வருகிறார்கள்? அதே ரங்கநாத பெருமானுடைய திருவடிகள் தான் அடியேன். பெருமானுடைய பாததூளி, பெருமானுடைய பாதம், அதுதானே பக்தர்கள். ஆச்சாரியர்கள் எல்லாருமே பெருமானுடைய திருவடிதானே. ராமானுஜரும் அதே ரங்கநாத பெருமானுடைய திருவடிதான். ரங்கநாதருடைய காலை பிடிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறவர்கள் அவரிடத்தில் போக மாட்டார்கள். ஏன்னா அவருடைய கால் திருவடி அடியேன்தான். அதனால் தான் அவர்கள் என்னை வந்து பிடித்துக் கொள்கிறார்கள். என்னை பற்றினாலும் ரங்கநாதருடைய திருவடியை பற்றினாலும் ஒன்றுதான். காலை பிடித்துக் கொண்டு கெஞ்சினால் மறுக்க முடியாது இல்லையா? அதனால் கண்டிப்பாக ரங்கநாதர் செய்து விடுவார். ராமானுஜர் பரிந்துரை இருக்குமானால் செய்து விடுவார். இந்த நம்பிக்கையில் தான் கையை பிடிப்பதை விட காலை பிடிப்பது மேல். கையை பிடித்த விட காலை பிடிப்பதுதான் காரியத்தை கண்டிப்பாக முடித்துக் கொடுக்கும். இந்த நம்பிக்கையில் தான் என்னை பற்றுகிறார்கள், என்னை வணங்குகிறார்கள்னு சொன்னார். ஒரு புறம் நமக்கு திகைப்பாக இருக்கும், ரங்கநாதரை விட்டு ராமானுஜரை வணங்குகிறார்கள் என்றால் அதற்கு ஏதோ ஒரு அகங்காரம் வந்து விடாதா? பெருமானை காட்டில நமக்கு ஏற்றம். ஆனால் அந்த இடத்தில் எல்லாரும் வணங்குவது உண்மை. அதற்கு துளியும் ஆணவம் அகங்காரம் இல்லாத பதில் சொல்லியாக வேண்டும். உண்மையான பதிலாக இருக்க வேண்டும். அதைத்தான் ராமானுஜர் கூறினார். பகவானுடைய திருவடி நாம்னு சொல்லிக் கொள்வது அகங்காரம் அல்லவே, அதில் ஆணவம் இல்லை. அதுதான் உண்மை. ஒருத்தருடைய காலில் நம்மை சொல்லிக்கொள்ள முடியுமானால் அதுதான் பெருமையே. பகவானுடைய திருவடி, பாகவதனுடைய திருவடி, பாததூளி பட்டாலே ஏற்றம். ஒரு புறத்தில் அவருடைய திருவடி நான் என்று தன்னுடைய எளிமை, ஆணவமில்லாத தன்மையும் உணர்த்தினார். மற்றொரு புறத்தில் தன்னை ஏன் வணங்குகிறார்கள்னு பதில் சொல்லியாக வேண்டும். பெருமானுடைய காலை பிடித்தால் தானே காரியம் நடக்கும். அதனால் தான் அவருடைய திருவடியான என்னை வணங்குகிறார்கள். என்ன அழகான பதில், உண்மையான பதில். பதில் கூறும்போது அதில் உண்மையும் இருக்க வேண்டும், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியமும் இருக்க வேண்டும். அதைத்தான் ராமானுஜர் அழகாக நடத்தி காட்டினார். இதிலிருந்து ஒரு உண்மை புரிகிறது. நம் ஆச்சாரியர்களுடைய திருவடியை பற்றினோம் என்றால் அது நேரே பெருமான் திருவடிகளை பற்றுகிறா போலே. அது அவ்வளவு தூரம் நமக்கு வீணாகி போகாமல் நன்மை செய்யும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.